You can now make online payments to National Gem and Jewellery Authority via GovPay.
உண்மையிலே மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு ஜனாதிபதி அவர்கள் பாராளுமன்றத்திலே எங்களை பகிரங்கமாகவே சொல்லிவிட்டார்கள். பாராளுமன்றத்திலே ஒரு பொறிமுறையை எந்த வகையிலே பாராளுமன்ற தேர்தல் நடத்த, மாகாண சபை தேர்தல் நடத்த வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்யுங்கள் என்று சொன்னார்கள். எனவே இப்போது பாராளுமன்றத்துக்கு நாம் நமக்கு தான் ஒரு பொறுப்பு இருக்கிறது. ஜனாதிபதி அவர்கள் பத்து பில்லியன் பணமும் ஒதுக்கியிருக்கிறது என்று சொல்வார்கள். எனவே கௌரவ பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல் அமைச்சர் அவர் ஒரு நீதியான மனிதர், நல்ல சேவை செய்யக்கூடிய ஒரு அமைச்சர். எனவே பொது நிர்வாக உள்நாட்டு அமைச்சர், நீதி அமைச்சர் எல்லோருமே சேர்ந்து பாராளுமன்றத்தில் இருக்கின்ற நமது கட்சி தலைவர்களை அழைத்து நாம் எல்லோரும் ஒரு ஒரு சுமூகமான முறையில் ஒன்று நீங்கள் ஒரு விஷயத்திலே நீங்கள் ஒன்றாக வேண்டும் என்றால் பழைய முறையில் இந்த தேர்தல் நடத்துவதற்குரிய தீர்மானத்தை எடுத்தால் உடனடியாக தேர்தல் நடத்தலாம். ஆனால் கடந்த காலங்களில் உங்களுக்கு தெரியும், ரணில் விக்கிரமசிங்க அவர்கள் தான் இந்த இந்த மாகாண சபையோட அதிகாரத்தை இல்லாமல் செய்தார். நான் ஒரு மாகாண சபையிலே அமைச்சராக இரண்டு தடவை இருந்து எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்தேன். ஒரு வெள்ளை பேப்பரை காட்டித்தான் அந்த கிழக்கு மாகாண சபையிலே அந்த இருபதாவது சட்டத்தை கொண்டு வந்தார். அதுக்கு அவர் சொன்ன காரணம் என்றால் அதுக்கு தமிழ் பேசும் கட்சிகளும் கௌரவ தவிசாளர் அவர்களை சப்போர்ட் பண்ணார்கள்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමනි.
ஒரு வெள்ளை வெள்ளை கடதாசியை காட்டித்தான் அவர் அதை உருவாக்கி தந்தார். எனவே மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு நாங்கள் எல்லோருமே ஒத்து ஒத்துழைத்து எல்லா கட்சிகளுடைய தலைவர்களும் சேர்ந்து உதவி செய்ய வேண்டும் என கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.